PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மன்னா,
என்னுடைய உடல், என்னுடைய ஆவி எல்லாம் என்னுடைய மனைவி சந்திரமதி ஒருவனுக்கு தான் உரிமை.
ஆமா.
இதை தவிர வேற என்னவென்று கேளுங்கள்.
மன்னா, இதெல்லாம் போனால் போகட்டும், இல்லை என்று ஒரு பொய் வார்த்தை விடுத்து நாம் போகிறோம்.
ஆணவம். யாரை பார்த்து இந்த வார்த்தை உரைத்து விட்டீர்கள்? ஒரே ஒரு பொய்யை நான் உரைக்க வேண்டுமா?
ஆமா.
செல்லூர் செல்லூர் பெண்களே, செல்லூர் செல்லூர் பெண்களே, செல்லூர் செல்லூர் பெண்களே, ஏது கொண்ட சீக்கிரம் சபையோடும் செல்லூர் செல்லூர் பெண்களே.
சாமி, ஆ ஆமாங்க, செய்யக்கூடாது.
இந்த பெண்களை என் கரத்தால் எதுவுமே செய்யக்கூடாது. என்ன செய்யணுமோ
நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் போங்க,
நாட்டில் இருக்கவே கூடாது. நாட்டை விட்டு விரட்டு.
நான் பார்த்துக்கிறேன். இந்த தேவடியா பொண்ணுங்களை எங்கன்னா வந்தோமா ஆட்டானமா நம்ம துட்டு வாங்கினோமா வீடு போய் சேர்ந்தோமான்னு இருக்கணும். பூ சக்கரை கொடையும் கேட்கறதான், கட்டி போட்டு முத்தம் கேட்கறது. இதுக்காடி தேவடி ஆளுங்க எங்கடா கட்டி பிடிச்சி முத்தமாடி வேணா.
ஐயோ,
இப்படி போ, இப்படி போ. பொண்ணு போகிறது தானே வேணாம்.
ஆமா.
நான் நிறைய கொடுக்குறேன்.
எப்படி கொடுப்பீங்க?
பார், கையை மேலே தூக்கு, கையை மேலே தூக்கு.
எனக்கு நீட்டா வேணும். எப்படி? இப்படியா?
ஏய் இப்படி தூக்கு, ஏய் இப்படி தூக்குடி.
இப்படியா?
அண்ணாமலையா இருக்கு. சொல்லு சொல்லு சொல்லு, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
அரோகரா.
அண்ணாமலையா இருக்கு சொல்லு.
அண்ணாமலையா இருக்கு.
நீ போ, நீ போ, இப்படி வா. ஏய் அங்க என்ன வழியில நவராத்திரி சுபராத்திரி அலைமகளும் தலை. என்னப்பா இந்த சூத்தம் மட்டும் ஆட்டிக்கின்னு வராது, எனக்கு பிடிக்க பிடிக்காது. இப்போ ஆ மா சொன்னேன்ல, மெட்ராஸ் சூப்பர்.
எனக்கு கெட்ட கோவம் இருக்கு. மெட்டா
இப்படியா இல்லை பார்,
பாவி நந்தி கட்ட பாவி நல்லா இருக்கியா நீ?
நான் சொல்கிற மாரி சொல்லணும். பார், பூ சக்கரை கூட தானே வேணும் உனக்கு. பேராசூட் கூட வாங்கி தரேன்.
என்ன கொடை?
பேராசூட் கொடை அது வேணாமா?
எனக்கு அந்த கொடையெல்லாம் வடப்பா.
பார் சாமியே சரணமையப்பா சொல்லு, சரணமையப்பா சொல்லு, சரணமையப்பா சொல்லு.
பாவி ஆண் போய் வெயில போடா. உனக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்களா?
ஏய் எல்லாங்கிற அடி உங்க அம்மா எட்டி அடிச்சுடுவேன். நான் சொல்கிறேன், கேட்குற கேள்வி பதில் சொல்லணும். கை தூக்கு, அந்த பொடியை பொடி புடி, பொடியை புடி.
என்ன புடி? எங்க பிடிக்கிறது?
எங்கே அடிக்குதுனே தெரியல, மாசமாக கசமாக்கறாளானே தெரியல. இந்த பொறிச்சுக்கிறான். ஐயோ ஐயோ கடவுளே, இன்னும் குறை காலத்துக்கு வெச்சிடுமோ இல்லை அப்படியே தான் இருக்குமோ, இன்னும் எவ்வளோ தண்ணி பிடிக்குமோ தெரியலையே. சொல்ற சாமியே சரணமையப்பா சொல்லு.
என்னப்பா சரப்பாவா?
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையா, சரணமையப்பா.
சரணம் ஐயப்பா.
வெளியே வந்தா கொல்ல.
நீ போ. ஆமா வா. ஆளே மரக்கிளி மைனா ஒண்ணு கத்துதுன்னு கொரியாகாரதான் பார்த்துதானே பில்லு குண்டு எடுத்து அடிச்சான் நானே. பாட்டு பாரு, நான் ஆலம் மரம் அரச மரம் நான் பாடிக்கிறேன். முடிவா வேடு.
நான் என்ன தப்பு செஞ்சேன்?
நீ எது மேல நீ கேட்டதுன்னு கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தானே சொன்ன.
நான் என்ன தவறு செஞ்சேன்? ஒரே ஒரு மொத்தம்
இது டோர் லாக். ஏய் புடி இப்படி வா. நான் சொல்றது பார். அதெல்லாம் சி எந்த பெருசுக்கிற வரவெல்லாம் மொத்தம் ஒல்லியா கட்டிங்க. அது என்னது
பா பத்தல.
நான் சொல்றது சொல்லு பார்.
எப்படி அவ எப்படி அடிச்சா உடனே போர் சார்.
ஆ ஆ இப்படி தூக்கி மம்மால
அவ எப்படி அடிச்சா அந்த சவுண்ட் வரணும்.
ஐயோ எட்டல.
பேக்கு மட்டும் நல்லா தூக்குறடி. பார்த்தேன்டி நான் பார்த்தேன், பார்த்து விட்டு
ஐயோ எட்டு.
பார் பார் நான் சொல்றது சொல். பார் சொல்றியா? ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
அதை தூக்குடு மம்மால தூக்காத தூக்கு. ஏ இதை தூக்குடி, சாத்திடுதா.
ஏய் என்ன சொன்ன?
நான் ஓம் சக்தி சொல்லுவேன், நீ பராசக்தி சொல்லு, சரியா?
சரி டீல் பண்ணு.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
இதை மூடு, இதை மூடு. ஓம் சக்தி
அது மயங்க நான் இல்லை.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி சொல்லு சொல்லு. ஓடு ஓடு ஓடு.
ஐயோ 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 ஐயோ.
நாங்க என்ன சொல்லுவோம்ப்பா? நாங்க ஏது சொல்லுவோம் அப்பா?
என்னமா இருந்தது?
அப்பா நீங்க உரைத்த பிரகாரம் அந்த
நான் ஏத்தான் சொல்லுவோம்.
மறுத்து போறீங்க.
பூச்சகரை கூட கேட்டோம், அதுக்கு மறுத்து விட்டார்.
மறுத்து விட்டானா?
ஆமாப்பா.
பிறகு ஏத்துக்கினானா?
அந்த படிப்பெண்ணா கேட்டோம், அதுக்கு மறுத்து விட்டாருப்பா.
அதுக்கு மறுத்துட்டானா?
அப்பா கட்டி அடிச்சு ஒரே ஒரு முத்தம் தான் கேட்டோம், அதுக்கு மறுத்து விட்டாங்க.
அப்பா
மறுத்துட்டானா?
ஆமாங்க.
இல்லைன்னு ஒரு போய் வார்த்தை ஒரு எங்கிட்ட சொன்னோம். அப்பா எங்களை அடி அடின்னு அடிச்சுட்டாங்கப்பா.
உங்களையும் அடிச்சானா?
ஐயோ
அப்பா
இங்க பாருப்பா.
அந்த நாட்டு மன்னர் அடிச்சிருந்தா கூட பரவாயில்லப்பா, காவல்கார அடிச்சானப்பா.
பரவாயில்ல. என்னது காவல்கார பையனை விட்டு அடிச்சானா?
ஆமாப்பா.
இது நிஜமா? ஐயோ ஐயோ
ஐயோ
சும்மா விடுவதில்லை. இனியும் சும்மா விடுவதில்லை. உன்னோடு என்ன மனமாக மக்களா
உம்மள சம்மதி அவளுங்களுக்கு அச்சி நவுத்தி நாடு விட்டு ஓட்டு ஓட்டு.
அப்படியா? மணிமுடி என் மக்கள் வந்தாங்க.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை. தீதொரு கோபம் கொண்டு சினம் கொண்டு உதைத்ததாலே பாதொணர்ந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்?
பாதம் நொந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்?
மலர் பாதுணர்ந்திடுமே, பாதுணர்ந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்? என்னை பேதமை என்ன வேண்டாம், கால் பிடித்து உபசரிப்பேன் சுவாமி.
சுவாமி.
ஐயா பாதம் நொந்திடுமே,
பாதம் நொந்திடுமே.
பாசாப்பு காட்டியால பசப்புக்காரா.
பெரும் பணிவயரும் பூதைத்த, பணிவயரும் பூதைத்த மணிமுடியை உதைத்த பாதம்.
பணிவயிரம் புதைத்த மணிமுடியை உதைத்த பாதம் நொந்திடுமே.
ஐயா சுவாமி, நான் எதற்காக வருத்தப்படுகிறேன்? இந்த பாவி நான் எதற்காக வேதனைப்படுகிறேன்? இந்த மணிமகுடம் எப்பேற்பட்ட மணிமகுடம், ரத்தின கற்கள், வைர கற்கள், இப்படி பல கற்களால் புதைத்த இந்த மணிமகுடத்தின் மீது தங்கள் பாதம் பட்டு விட்டதே சுவாமி. உங்களுக்கு இந்த பாதம் எப்படி வலிக்கிறதோ ஐயா?
அடாடாடாடாடாடாடா.
பாதம் நொந்திடுமே.
பாதம் நொந்திடுமே.
ஆதவன் குளமினி மேல் பரிசுத்தோ அடிமை திருவடி நான் பட ஒளிப்பட நித்தோ.
ஆதவன் மேற்படி இந்த நான்
நாதவன் குலமினி மேல் பரிசுத்த அடிமை திருவடி நான் பல குளிப்பட நித்தோ. பாதகமே மரம் போதிடும் குத்தோ.
பாதகமே போதிடுமே குற்றோ
பண்புடன் பணிந்தேனே, பண்புடன் பணிந்தேனே, மன்னித்து அருள்வாயே பாதம்.
நொந்திடுமே. ஆ
சுவாமி, நான் என்ன தவறு செய்தேன்? எதற்காக என் மீது உங்களுக்கு இப்பேற்பட்ட சினம்?
இதோ பார்த்தாயடா, என் மக்கள் இமயம் மலை சாரல், என் மக்களடா, என் மக்கள்.
சொல்லுங்கள் ஐயா.
உன் நாட்டுக்கு வந்தாங்களா?
மூடு விதி கம்முன்னு.
வந்தார்கள், நாட்டியம் ஆடினார்கள்,
ஆடினார்களா? ஆட்டத்தை கண்டு ரசித்தாயா?
ரசித்தேன்.
அவங்க என்னடா கேட்டாங்க? என்ன கேட்டாங்க?
பூச்சக்கரை குடை கேட்டார்கள்.
கொடுக்க வேண்டித்தானே, நீ சம்பாதிச்சதா?
சுவாமி, அது எப்படி தர முடியும்?
யா
அந்த பூச்சக்கர குடை எப்பேற்பட்ட பூச்சக்கர குடை? அரசாங்க உடைமை, நாட்டு மக்கள் உடைமை. அவர்களை கேட்காம நான் மட்டும் எப்படி தர முடியும் சுவாமி?
சரி போகட்டும், அதை விடு. அடுத்தது என்ன கேட்டாங்க?
என்னுடைய நாட்டிலே அந்தரங்க பணிப்பெண்ணாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள்.
நீ என்ன செய்த?
மறுத்தேன்.
ஏண்டா? ஏன்?
என் நாட்டில் எத்தனையோ
உமது நாட்டிலே ஆயிரம் ஆயிரம் தாதி பெண்கள் இருக்கும்போது என் மக்கள் மூவர் இருந்தா உன் நாடு நான் குட்டி சோறா போடுமா? நீ நான் கெட்டு குட்டி சோறா நடுத்தருக்கு போவியா? ஏ கூட்டா என்னடா? சரி போகட்டும். அடுத்தது என்ன கேட்டாங்க?
கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் தர வேண்டும் என்று கேட்டார்கள் சுவாமி.
நெல்லு. எந்த ஒரு பெண்ணும் சரி, அவளா விருப்பப்பட்டு என் ஆசையை தீருங்கன்னு சொல்லிட்டா அப்பவே விட்டுணுண்டா. அது மட்டுமல்ல, விலை மாதாக இருந்தாலும் சரி, வேண்டாம் என்று வெறுப்பாளே ஆனால் அவளை விட்டு விலகி இருக்கணும். என் மக்கள் ஆசைப்பட்டு கேட்டாங்களடா, கட்டி அணைஞ்ச முத்தத்தை கொடுன்னு.
என்ன கேட்கக்கூடாது, அது நான் உத்துரு பிள்ளை சாமியாரா.
ஒன்னா நான் எடுக்க வேண்டியது எடுக்கல. அப்படிப்பட்ட முத்தத்தை என் கண் முன்பாக என் மக்களுக்கு குடுறா, கொடு குடுறா.
அந்நிய மாதர் தம்மை, அந்நிய மாதர் தம்மை அருங்கினவில நாடே என்னை வாளால் பிளந்து துண்டாய் கூறினாலும் இந்த கண்ணியை தம்மை சேரே.
சேரேன். ஆ
கருதி நடிக்கும் சாபோ அது என்ன வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன். அது எந்த கடாட்சம் ஐயா.
ஐயா ஆ ஆ ஆ ஆ.
சுவாமி, என்னுடைய உயிரை விட்டாலும் விடுவேனே தவிர இந்த பெண்களை கட்டி அணைத்து ஒரு முத்தம் என்னால் தரவே முடியாது சுவாமி.
மன்னாதி மன்னனா இருந்தாலும் அவசரப்பட்டு வாய் விடக்கூடாது. என்ன வந்தாலும் கொள்வேன், இனி உந்தன் கடாட்சமையா. இந்த ஹரிச்சந்திரனுடைய கதைக்கு இந்த அறவரி தான் வித்தியாசம். இதுதான் முக்கிய கருத்தே. மன்னனா இருந்தாலும் வாய்விட்டு தவறாக பேசிவிட்டால் கடைசியில எங்கேயோ போய் நிற்கணும். சரி, அவர் கட்டி அடிச்சு கொடுக்க முடியாது.
நான் செய்த தவறுக்காக நீங்கள் எதை கேட்டாலும் தருகிறேன் ஐயா.
எதை கேட்டாலும் கொடுப்பியா? எதை கேட்டாலுமா? எதை கேட்டாலும் கொடுப்பியா? மக்களா,
அப்பா
அப்பா
நீங்க சேர்ந்து போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆகட்டப்பா.
நீங்க சேர்ந்து போயிடுங்க.
ஆகட்டப்பா, சென்று வருகிறோம்.
உண்டோ இல்லையோ சொல்வாய்,
உண்டோ இல்லையோ சொல்வாய்,
சுவாமி, உண்டோ இல்லையோ சொல்வாய், உண்மை சத்தியம் செய்வாய். உண்டோ இல்லையோ சொல்வாய்.
உண்மை சத்தியம் செய்வாய், உண்டோ இல்லையோ சொல்வாய்,
முதல்ல எனக்கு சத்தியத்தை காப்பாற்ற வேணும். சத்தியம் விடுறா.
மாறாதந்தன் சத்தியமே,
மாறாதெந்தன் சத்தியமே,
மாதவ பொருள் நித்தியமே, மாறாதந்தன் சத்தியமே.
மாதவ பொருள் நித்தியமே, மாறாதெந்தன் சத்தியமே.
ஏறு வார்த்தை என கூறும் வேதம் என வேதம் ஓது நாதா, நாட்டுக்கே நீ தந்த போதா, மாதா மாறாதந்தன் சத்தியமே.
அடே ஹரிச்சந்திரா,
சுவாமி, அன்று நான் செய்து கொடுத்தேனே சத்தியம், அந்த சத்தியத்தை நான் எப்போதுமே மாற மாட்டேன் ஐயா.
மாற மாட்டேன்.
உண்மைதான்.
எனக்கு என்ன தெரியுமா?
என்ன வேண்டும்?
சிறே பெரும் ராஜ்யமே,
சீரே பெரும் ராஜ்யமே,
சிறே பெரும் ராஜ்யமே, உந்தன் சிம்மாசன பாக்கியமே, சீரே பெரும் ராஜ்யமே,
சிம்மாசன பாக்கியமே, சீரே பெரும் ராஜ்யமே.
தந்த காலனும் கொண்ட நேயனும் சாற்றுவாயன் என்று, கொண்ட காலனும் கொண்ட நேயனும் சாற்றுவாயன் என்று குலமணி வாழ்நாயகன் அந்த ஆதி.
சுவாமி, ஆதி சிவன் சாட்சியே,
ஆதி சிவன் சாட்சியே,
ஐயா வேறே இல்லை சூழ்ச்சியே, ஆதி சிவன் சாட்சியே.
வேறே இல்லை சூழ்ச்சியே, ஆதி சிவன் சாட்சியே.
வேறு வார்த்தை என கூறும் வேதம் என வேதம் ஓதுநாதா, நாட்டுக்கே நீ தந்த போதா பாதாதி சிவன் சாட்சியே.
ஆ.
சுவாமி.